தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய மாநில பொதுக்குழு இன்று சென்னையிலே தலைமை அலுவலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் ஆசிரியர் நலன், மாணவர் நலன், சமூக நலனை சார்ந்த இந்த இயக்கம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று பொதுக்குழுவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். இந்த பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். கடந்த காலத்தில் ஆசிரியர் அரசுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய பென்ஷன், இந்த பழைய பென்ஷனை பெற்றுத்தரும் வரை ஓய மாட்டோம் என்று தொடர்ந்து பயணித்து வந்து கொண்டிருக்கிறோம். இதனால் பல கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஜாக்டோஜியோவில் இணைந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கான குழுவை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவை நாங்கள் நிராகரிக்கிறோம். எனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகளை அளித்ததைப் போல பழைய பென்ஷனை அறிவித்திட வேண்டும், சிபிஎஸ்ஐ ரத்து செய்திட வேண்டும். நீண்ட நாள் கோரிக்கையை குறிப்பாக ஈட்டிய விடுப்பை எங்களுக்கு வழங்கியதற்காக அவருக்கு நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றோம். தற்பொழுது கூட ஒரு ஒன்பது அம்ச முத்தான கோரிக்கைகள் அறிவித்திற்காக நன்றியை சொன்னோம். ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய நிலைப்பாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு பத்தாண்டுகளுக்கு மேலாக பரிதவித்து வந்திருக்கிறோம். இடைநிலை ஆசிரியருடைய அநீதி ஏற்பட்டிருக்கிறது, ஊதிய முரண். எனவே ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியத்தை அவர்கள் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், குறிப்பாக இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணை எந்த விதமான முகாந்தரம் இல்லாமல் அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதனால் தலைமை ஆசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேல் காலியாக இருக்கிறது. பதவி உயர்வு வழங்கப்படாமல் இருக்கிறது. நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும், நீதிமன்ற வழக்குக்கு உட்பட்டு இருந்தாலும் அதை அரசு மாணவர் நலன் கருதி மிக விரைவிலே பதவி உயர்வையும் பணி மாறுதலையும் வழங்கிட வேண்டும். தற்பொழுது வட்டார கல்வி அலுவலருக்கு பணி மாறுதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பள்ளிகளிலே தலைமை ஆசிரியர் இல்லாமல், இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் இல்லாமல் பல பள்ளிகள் காலியாக இருக்கிறது. உடனடியாக நியமிக்கிற வேண்டும், பணி மாறுதலையும் பதவி உயர்வை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த கூட்டம் தீர்மானமாக நிறைவேற்றுகின்றோம். குறிப்பாக இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையை ரத்து செய்து பழைய நிலையிலேயே சீனியாரிட்டியை எங்களுக்கு வழங்கிட வேண்டும், பணிமூப்பின் அடிப்படையிலேயே சீனியாரிட்டி வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், தர ஊதியம் ஐயாயிரத்தி நானூறு, இந்த ஐயாயிரத்தி நானூறு தர ஊதியம் பெற்றவர்களுக்கு தரத்தை குறைத்து ரெக்கவரி செய்து கொண்டு வருகிறார்கள். பணி ஓய்வு பெற்று பல பேருக்கு இருபத்தி ஏழு லட்சம் முதற்கொண்டு கட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நெருக்கடி வந்து கொண்டிருக்கிறது. பல பேர் பணி ஓய்வு பெற முடியாமல் இருக்கிறார்கள். டாக்டர் கலைஞர் வழங்கிய அந்த தர ஊதியத்தை தடைபடாமல் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், பீலிட் தமிழ் படித்தவருக்கு தமிழ்நாட்டிலே வெகுமதி அளித்தும் தமிழ் மாணவர்களுக்கு ஒதுக்கீடு செய்தும் உயர்கல்வி வழங்குவதைப் போல தமிழ் படித்த ஆசிரியர்களை இன்று ஊக்க ஊதியம் அளிக்காமல் நிறுத்தப்பட்டிருப்பதும் அதற்கான ரெக்கவரி செய்து கொண்டு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்கிற பிலிட் முடித்தவர்களுக்கு தரத்தை குறைத்து வழங்குவது ஏற்புடையதல்ல. எனவே டாக்டர் கலைஞர் வழங்கியதை மகன் மீட்டெடுத்து அது தர வேண்டும், நீங்கள் பறிக்க கூடாது என்ற வேண்டுகோளை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நான் வைத்துக் கொள்கின்றேன். அதே போன்று உயர்கல்வி படித்தவர்களுக்கு ஊக்க ஊதிய உயர்வு நிறுத்தப்பட்டிருக்கிறது, பேரறிஞர் அண்ணா காலத்தில் வழங்கியது. எனவே கொடுத்தவரை பறித்து கொண்டாண்டி என்கின்ற நிலையிலே அரசு எங்களுடைய உரிமைகளை தொடர்ந்து பறித்து கொண்டிருப்பதை நாங்கள் நிராகரிக்கின்றோம். எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க இந்த பொதுக்குழு மீண்டும் தமிழ்நாட்டு அரசை கேட்டுக்கொள்கிறது. ஊக்க ஊதிய உயர்வை அளித்திட வேண்டும். அதே போன்று கிட்டத்தட்ட பின்னேற்பு ஆசிரியர்கள் படித்துவிட்டு மாணவர்களுக்கு சமூகத்துக்கு பயன்படுகின்ற அளவிலே என்று பின்னேற்பை உயர்கல்வியை படித்தவர்களுக்கு பின்னேற்பு வழங்கப்படாமல் நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதையும் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், குறிப்பாக இன்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதி தேர்வை தயார் செய்து தேர்வு பட்டியலே அந்த அவருடைய தகுதியை சரி செய்துபட்டு நியமிக்க நிலையில காத்திருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆசிரியர்கள் நியமனம் செய்ய வேண்டும். காலி பணியிடங்கள் ஏராளம். கிட்டத்தட்ட பணி நிறைவு செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் நாங்கள் செல்லும் பொழுது நூற்றுக்கணக்கான பேர் பணி நிறைவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கடந்த பத்து ஆண்டுகளாக நியமனம் இல்லை. மலைப்பகுதி, கடலோர பகுதிகள், பின்தங்கிய பகுதிகள் எல்லாம் காலி பணியிடங்கள் நிறைந்திருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்கின்றேன். ஸ்மார்ட் கிளாஸ், அதனால் இன்னைக்கு அரசு பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு மாணவருடைய சேர்க்கை அறி அதிகரித்திருக்கிறது. எனவே ஸ்மார்ட் வகுப்பை அனைத்து பள்ளிக்கும் வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஓஏ பதவி, இரவு காவலர், குறிப்பாக தூய்மை பணியாளர் அவர்களுடைய பணியிடத்தை நிரந்தரம் செய்து பள்ளிக்கு நிரந்தரப்படுத்திட வேண்டும் என்றும், இன்று கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சரின் அறிவுறுத்தலிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருடைய வழிகாட்டுதலில் இன்று தொடக்க கல்வித்துறை ஒரு லட்சத்தி எண்பது எண்பதாயிரம் மாணவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் எட்டாயிரம் பணியிடங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ஆசிரியருடைய பணியிடம். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வகுப்பு தொடங்குவதற்கு முன்பாகவே இந்த சேர்க்கை நடைபெற்றிருக்கிறது. ஆசிரியர்கள் அர்ப்பணிப்போடு இன்று விடுமுறை நாளிலும் சென்று மாணவருடைய சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. கட்டண கல்வியுடைய எதிர்ப்பை மீறி, கட்டண கல்வியுடைய போட்டியை மீறி, கட்டண கல்வியை உடைத்தெறிகிற வகையிலே இன்று அரசு பள்ளி தலை நிமிர்ந்து நிற்கிறது. வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சொன்ன தமிழ்நாட்டு பள்ளிக்கல்வி அமைச்சர் வாக்குக்கு ஏற்ப இன்று புரட்சி செய்திருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, ஹண்ட்ரட் டே சேலஞ்ச் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பள்ளிகள் இன்று ஹண்ட்ரட் டே சேலஞ்சில் பங்கு பெற்றிருக்கிறது. தமிழக ஆரம்பப்பள்ளி அதை வரவேற்கிறது. நமது சங்கத்தை சேர்ந்த பல இயக்க கண்மணிகள் அந்த சேலஞ்சை ஏற்படுத்தி இன்று நிறைவு செய்திருக்கிறார்கள். முழுமையாக அதை நான் ஏற்கிறோம். அது மட்டுமல்ல, இன்று போட்டி உலகத்திலே அரசு பள்ளியை தலைநிமிர வைப்பதற்கும் பகுதி நேர ஆசிரியருடைய பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள் நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். தொகுப்பூதியத்தை ஒழித்த டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த பகுதி நேர ஆசிரியரை நிரந்தரப்படுத்தி வாழ்வாதாரம் தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும், குறிப்பாக புதிய கல்விக் கொள்கை என்ற மத யானையை வதம் செய்த மாவீரர் நம்முடைய பள்ளிக்கல்வி அமைச்சர். எனவே புதிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில் குலக்கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நிராகரிக்கப்பட்டு ஒன்றிய அரசு தரவில்லை என்று சொன்னாலும் பத்தாயிரம் கோடி தந்தாலும் நாங்கள் ஏற்க மாட்டோம், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் நாங்கள் செல்ல மாட்டோம் என்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நாங்கள் அவருடைய கூட்டை வரவேற்கிறோம். அந்த மத யானையை, அந்த குலக்கல்வியை ஒழிக்கின்ற அந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழக ஆரம்பப்பள்ளி எதிர்க்கிறது, இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறது. இந்த நிலைப்பாடிலே புதிய கல்விக் கொள்கை என்ற மத யானையை வதம் செய்கிற மாவீரர் என்கின்ற பள்ளிக்கல்வி அமைச்சருக்கு கல்வி புரட்சி நாயகன் என்கின்ற பட்டத்தை தமிழக ஆரம்பப்பள்ளி இன்று நாங்கள் இந்த பொதுக்குழுவில தீர்மானமாக நிறைவேற்றுகின்றோம். அவர் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டம் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊழியர்கள் சார்பாகவும் நெஞ்ச நிறைந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பழைய பென்ஷனை அறிவித்திட வேண்டும். இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடை நீக்கி ஒன்றிய அரசுக்கு இணையான இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடை தந்திட வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற கிட்டத்தட்ட எங்களுடைய ஊக்க ஊதிய உயர்வு, பீலிட் சம்பந்தமான விஷயங்களுக்கு பழைய நிலையை தொடர வேண்டும். இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணை ரத்து செய்து காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும். ஆசிரியர்களுக்கான பணி மாறுதலை உடனடியாக இந்த மே மாதத்தில் நடத்திட வேண்டும். பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும், இரவு காவலர் தூய்மை பணியாளருடைய பணியிடத்தை நிரந்தரப்படுத்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி இந்த பொதுக்குழுவிலே கேட்டு.